Hello friends, welcome to my channel Vasans Kitchen. Summer ஆரம்பிச்சிருச்சு, வெயில் பயங்கரமாக இருக்குது. இந்த மாதிரி சீசனில் மிளகாயை வச்சு இந்த மாதிரி மோர் மிளகாய் வற்றல் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா சாதத்துக்கு சாப்பிடும்போது குழம்போட சேர்த்து சைடிஷ்ஷாக இந்த மோர் மிளகாய் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மோர் வத்தல் செய்கிறதுக்கு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகாய் நல்லா தண்ணியில் அலசிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு மிளகாயாக எடுத்து கத்தியை வச்சு லைட்டாக ஒரு கீரல் மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சால் தான் நம்ம தயிரில் ஊற விடுவோம் இல்லையா, அந்த டைமில் நல்லா மிளகாய் வந்து அந்த தயிர் மோரில் நல்லா ஊறி டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா மிளகாயும் இப்போ நான் கீரை எடுத்து வச்சுட்டேன். ஒரு பாத்திரத்தை எடுத்து நம்ம கீரி வச்சுருக்கிற அந்த மிளகாயெல்லாம் சேர்த்துடலாம். மிளகாயெல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி குலுக்கு விட்டுக்கணும். எல்லா பக்கத்துலையும் உப்பு சேர்கிற மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கணும். ஒரு மிக்சர் ஜாரில் தயிர் ஒரு அரை லிட்டர் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போது மோர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மோரை நம்ம பச்சை மிளகாய் உப்பு சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்சரில் சேர்த்து விட்டுடலாம். விட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு மோர் வந்து மிளகாவோட எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ உதாரணத்துக்கு நைட் செய்கிறோம் அப்படின்னா நைட்டு வந்து செஞ்சு மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் ஒரு பிளேட் எடுத்து நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அந்த மோர்லேருந்து அந்த மிளகாயை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா மிளகாயும் நம்ம தனியாக எடுத்து வச்சு நல்லா வெயிலில் வச்சு காய வைக்கணும். இப்போ ஊற வச்ச எல்லா பச்சை மிளகாயுமே நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டோம். பாருங்கள், இந்த மோர் அப்படியே இருக்கட்டும், இதை மூடி வச்சிடலாம். ஒரு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த மோர் மிளகாயை அப்படியே மறுபடியும் அதே மோரில் அப்படியே ஊற விட்டுறலாம். இதே மாதிரி ஒரு ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சு மறுபடியும் எடுத்து இதே மாதிரி ஊற வைக்கணும். மறுபடியும் மறுநாள் காலையில் எடுத்து வெயிலில் வைக்கணும். நைட்டு வந்து திருப்பி ஊற வச்சிடணும். இந்த மாதிரி செஞ்சோன்னா நமக்கு இந்த மாதிரி சூப்பராக மோர் மிளகா காஞ்சு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ரெண்டு நாள் காய வச்சிங்கனாலே போதும், மோர் மிளகா சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த மோர் மிளகாயை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்து பருப்பு குழம்பு, சாம்பார் இதுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மறக்காமல் இந்த மாதிரி ஒரு தடவை மோர் மிளகாய் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு சுவையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.